தலித் பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூக பெண்கள் எழுத வரதுங்கிறது ரொம்ப பின்னாடி தானே நடந்தது. பெண்கள் இலக்கியமே ரொம்ப பின்னாடி தான் வந்தது. ஸோ தலித் பெண்கள் இலக்கியம்ங்கிறது, தலித் தலித் இலக்கியம் அதுக்குள்ள பெண்கள் அப்படின்னு வரும்போது ரொம்ப உதிரிகளாக தான் இருக்கும். ஸோ இந்த பெண்கள் பெண் எழுத்தாளர்கள்னு அறியப்படுறவங்களா இருக்கலாம், இல்லை இங்கே வந்து ஒரு நூறாண்டு காலமாக எழுதிக்கிட்டு இருக்க ஆண்களாக இருக்கலாம் இலக்கியத்தில், சமகால இலக்கியத்தில். இவங்க யாருமே வந்து இந்த குடும்ப அமைப்பில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அந்த பெண்கள் மேலே சுமத்தி வச்சிருக்க அழுத்தம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு சுமை இருக்குல்ல, அதை பற்றின பதிவு வந்து எங்கேயுமே இல்லை. ஆனால் நாம் ஒன்று என்ன அந்நியமாவா வாழ்கிறோம், நாம் எவ்வளோ பேர் கூட உரையாடுறோம், நாம் பார்க்குறோம் இந்த சமூகத்தில் இந்த குடும்ப அமைப்பில் இந்த பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். சுத் சுற்றி சுற்றி அவங்களே வந்து சி புரோட்டகானிஸ்டாகவும் என்னோட கதைகளில் பெண்களே இருக்காங்க, வில்லன்களாகவும் லைக் நெகட்டிவ் கேரக்டர்ஸாகவும் அவங்களே இருக்காங்க. ஏன்னா ஏன் அது சாத்தியம் இல்லை? இந்த சமூகத்தில் வந்து ஆண்கள் ஹீரோவாகவும் ஆண்களே வில்லன்களாகவும் இருக்காங்க. அப்படின்னும் போது இந்த குடும்ப அமைப்பில் பெண்கள் அவங்களோட ரெசிஸ்டன்ஸ்னால அவங்க ஹீரோ ஆகுறாங்க. அவங்களோட என்ன சொல்கிறது அந்த அழுத்தங்களை அந்த ஸ்லேவரியை அக்செப்ட் பண்ணதுனால அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ரோலுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு வந்து அந்த பல இப்போ தோழர் அவங்க அவங்க வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறாங்க. பட் நாம் வந்து கா கல்லூரி காலங்களில் பள்ளிக்கூடங்களில் நம்ம படித்த கூட படித்த எல்லாரும் ஓட ஒரு எசன்ஸ் தான் வந்து அந்த அந்த கதையில் வந்து கொடுத்தேன்.